வணக்கம் உறவுகளே. எங்களுடைய இந்த முருகனும் சின்னாவும் எங்களுடைய ஊடகம் ஊடாக நாங்கள் கலைஞர்களை, கலையில் ஆர்வம் உள்ளவர்களை சென்று அவர்களை வெளிக்கொணரும் ஒரு நோக்குடன் இந்த செயற்பாடை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில், மாவட்டம் தாண்டி முல்லைத்தீவு மாவட்டத்தில் கொக்குழாய் புல்மோட்டை ரோட்டில் அமைந்திருக்கிற ஒரு அழகிய கிராமம் அது செம்மலை கிராமம். அந்த கிராமத்திலே பாரம்பரியமாக சிந்து நடை கூத்து என்று சொல்லப்படுகிற காத்தவராயன் மற்றும் ஹரிச்சந்திரா மயான கண்டங்கள் மற்றும் சமூக நாடகங்கள் எல்லாம் ஆண்டுதோறும் நடைபெற்று கொண்டிருந்தது. ஒரு காலகட்டத்து போர்ச்சூழல் காரணமாக இவையெல்லாம் அற்றுப்போய் இன்று ஒன்றுமில்லாத நிலையில் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது தொலைக்காட்சி பெட்டிகளுக்கு முன்னால் இருந்து நாடகங்கள் பார்க்கிற காலகட்டமாக மாறி இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அந்த முன்னிய நாட்களையும் முன்னிய விடயங்களையும் ஞாபக ஞாபகப்படுத்தி உங்கள் முன்னிலையில் வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் கலைஞர்களை சந்திக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த செம்மலை கிராமத்தில் பிரபல்யமாக இருந்த ஒரு அண்ணாவியார் சிந்து நடக்கூத்துக்கு அவர் அவருடைய அவர் மறைந்து விட்ட மறைந்து பல வருடங்கள் இருந்த போதிலும் அவருடைய மகன் அவருக்கு அவர் வாக்கு கொடுத்து விட்டு சென்றது தந்தை மகனுக்கு இவர் இரண்டு மூன்று தடவை நாடகங்கள் செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு போர்க்கால சூழ்நிலையில் அது எல்லாம் அற்று போய்விட்டதனால் இன்று அதை மீள உருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கில் நாங்கள் அவரை பேட்டி காணலாம் என்று நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லையை நோக்கி வந்து இன்று அவரை சந்திக்கின்றேன். வணக்கம் சிவபதி. இவர் இவருடைய இவர் அப்பாவின் பேர், நீங்கள் உங்களுடைய அப்பாவின் பேரை சொல்லி நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
எங்களோட எங்களுடைய அப்பாவின் பெயர் ஆறுமுகம் கிட்டணன். அவர் பிள்ளையாகிய நான், எனது பெயர் கிட்டணன் சிவபதி. நான் அவரோடு பல நாடகங்கள் எனது ஐயாவின் வழிகாட்டலே செய்து பல நாடகங்கள் செய்திருக்கிறோம். ஹரிச்சந்திரா நாடகம், காத்தவராயன் கூத்து மிகவும் அருமையாக செய்வார். எங்களோட தந்தை ஒரு ஒரு அண்ணாவியார், இந்த மாவட்டத்தில் பேர் போனவர். இவர் பல கலைஞர்களை உருவாக்கி பல கலைஞர்களுக்கு தனது நட தனது இந்த கூத்திற்கான நடுவை அண்ணாவியார் பட்டங்களை வழங்கியிருக்கிறார். வழங்கி பலரை தனது சிஷியர்களாக வளர்த்து விட்டு சென்றிருக்கிறார். அவர் இப்போது மறைந்தும் கிட்டத்தட்ட இருபது வருடங்களாகிறது.
இருபது வருடங்கள் ஆகிறது. இருபது வருடங்கள் ஆக ஆன பிறகு பிற்பாடு நீங்கள் அவருடைய நாடகங்கள் ஏதாவது உருவாக்கி இருக்கிறீர்களா? உருவாக்கி அதனை பழக்கி
நாங்கள் ஒரு கால் ப பள்ளிக்கூடங்களுக்கு பழகி சிறு சிறு சின்ன சின்ன கட்டங்களாக அந்த பாடசாலைகளுக்கு உருவாக்கம் செய்து வழங்கியிருக்கிறோம். யுத்தத்துக்கு மு யுத்தம் முடியாததுக்கு முற்காலத்திலே.
இப்போது அந்த இப்போ அந்த வீடியோ அந்த தொலை இந்த தொலைக்காட்சிகள் வந்தன்றதை விட இந்த போனுகள், அதாவது தொலைபேசிகள் எல்லாம் நவீனமயப்படுத்தி ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு நாடகத்தை நடத்துகிற அளவுக்கு அந்த வீடியோ இந்த விஷயங்கள் ஒரு கல்யாண வீட்டை வீடியோ பண்ணுறதுக்கு ஏற்றதான போனுகள் வந்திருக்கிறதால அந்த அதை வந்து பழக்கி எடுக்கக்குள்ளே அதால் சில பிரச்சனைகள் வருமென்றதால் நாங்கள் அதை இன்னும் பழக்கவில்லை.
தொலைக்காட்சிகள் வந்தது, தொலைபேசி
அதை பழக்க சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதை எப்படி செய்யலாம் என்று கட்டம் கட்டமாக செய்யலாமோ அதை ஒவ்வொரு ஒரு பிரிவாக செய்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டமாக வீடியோ பண்ணி வெளியில் விடலாம் என்று யோசிக்கிறோம். அப்படி விடுறதான் அதுக்கு பொருத்தமாக இருக்கும்.
ஆனால் அந்த முற்பட்ட காலத்திலே இந்த நாடகங்கள் நடக்கின்ற காலத்திலே அந்த கிராமங்கள் ஒரு விழாக்கோலம் பூண்டதாக சொல்கிறார்களே. விழாக்கோலம் பூண்டு மக்கள் எல்லாம் மச்சம் மாமிசங்கள் சாப்பிடாமல் இருந்து அந்த அம்மனுக்குரிய நாளாக அதை கருதி எல்லோரும் அந்த இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாம் மாலை கோத்து கட்டி மாலை கோத்து கட்டி அந்த மாலையை அந்த அன்றிரவு நடக்கின்ற அந்த நடிகர்களின் கழுத்தில் போட்டு மகிழ்ந்து அவர்களை கௌரவிக்கும் முகமாக செய்கிறதாக கூறிக்கொள்கிறார்கள்.
உண்மை. ஓ உண்மை. ம் உண்மை உண்மை உண்மை.
அந்த அது எந்த வகையில் உண்மை என்று நீங்கள் அதை
சிலருடைய நடிப்பை காணுவதற்கு நாங்கள் அந்த நாடக மேடையில எல்லாம் நாங்கள் அவர்களுடைய நடிப்பை பார்க்கலாம்.
ம்
இப்போதைய மாதிரி வீடியோ ஆடியோ அல்ல எதுவும் இல்லை.
இல்லை
அப்போ அந்த நாடகத்தை நடிக்கிற சில பேர் நாடகங்கள் நடித்தால் கட்டாயம் அந்த நாடகத்தை இன்றைக்கு அந்த கட்டத்தை பார்க்கணுன்றதுக்காண்டி போய் இருந்து பார்ப்போம். அதில் குறிப்பாக சொல்ல போனால் எங்களோட கிராமத்துக்குள்ள கொஞ்சம் கலைஞர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
மாணிக்கையா, அவருக்கு கணேசலிங்கம் பேர், அவர் அவர் மற்ற அங்கால சிந்தாசன் ஒன்றொரு ஆள், மற்ற இப்போ என்ன ராசியா செல்வரட்னம் என்றவர், அவைகளெல்லாம் நாடகங்கள் நடித்தால் உண்மையிலே அதை பார்க்கணும். இப்போ எங்களோட மாமா கந்தவனம் கிருஷ்ணனா வருவார், அதில் மாணிக்கண்ணன் அதில் ஒரு சிவனா வர வருவார் சிவனா வருவார்.
சிவனாக சிவனாக
சின்ன தம்பி மாமா அவர் அதில் நாரதரா வருவார். அந்த காட்சியை கண்டால் உண்மையிலே உண்மையிலே கிருஷ்ணன் நாரதர் சிவனாக்கள் உண்டா உண்மையான வந்து வர போல எங்களுடைய ஒரு அந்த அந்த பண்பை அங்கே காணுவோம்.
சிவன் ம்
அவர்கள் உண்மையில உண்மையான தெய்வங்கள் இப்படித்தான் இருக்கும், வைகுண்டது நேர பூமியில் நிற்கிறார்கள் போன்ற ஒரு காட்சி அமைப்பு இருக்கும்.
ம் வைகுண்டத்திலிருந்து நேர இறங்கி பூமியில் நிற்கிறார்கள் போன்ற ஒரு காட்சி அமைப்பு இருக்கு.
அப்படியானதில் அந்த காட்சிகளுக்கு அவைகளை மேக்கப் பண்ணுறதுக்கு டி என் கோபால் அவர் ஒரு இயக்குனர். அவர் சமூக நாடகங்கள் ராமாயணங்கள் எல்லாம் சூப்பராக நடிப்பு நடித்து நடிப்பித்து பழக்கி அரங்கேற்றக்கூடிய ஒருவர்.
ம்
அவர் மேக்கப் செய்தார் என்றால் அவனுடைய ஒப்பனை சரியாக இருக்கும். ஒருத்தர் சிவன் என்றால் ஓ சிவன் தான், அவர் சிவனாக நடிப்பார், அவர் சிவன் தான் உண்மையாக வந்து நிற்கிறார், சிவபெருமான் என்று மக்கள் கும்பிடக்கூடிய அளவில் அந்த நிலைமை இருக்கும்.
ஒப்பனுக்கு சிவனுக்குன்னா சிவனுக்குரிய
அப்படி ஒரு சந்தர்ப்பம்
அந்த டைரக்டர் நந்தகோபால் என்று சொல்லும்போது அவருக்கு கீழ் நான் அவருடைய நிறைய ஆள்கையில் ராமாயணம் ஒரு நாடகம் நடித்திருந்தோம். அந்த காலத்தில் நான் ராமனுக்கு நடித்திருந்தேன்
அந்த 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 ராமாயண நாடகத்துக்கு காட்சி அமைப்பு இயற்கையை கொண்டு வந்துதான் அங்கே காட்சி அமைப்பார்கள். இப்போது ரிலீஸில் சுற்றி வட்டியெல்லாம் காட்டுற மாதிரி இல்லை. இயற்கையை நேரடியாக இயற்கையில பூந்தோட்டம், பூங்கோ தோட்டம் என்றால் பூ, மலை என்றால் மலை, அது வைகுண்டம்.
நேரடியாக.
கடலில் ஒரு வைகுண்டம் இருக்குது என்றால் அது கடல் அப்படியான ஒரு நீல சேலை காப்பு சேலையை கொண்டு வந்து அப்படி போட்டு அலை மாதிரி அடித்து வெள்ளை சீலை நீல சீலையும் அடித்தால் அலை அடிக்கிற மாதிரியே வெளியில இருக்க தோற்றம் அப்படி இருக்கும்.
நீல சேலைகளை கொண்டு வந்து வச்சால்
அந்த காட்சி அமைப்பு இப்போதெல்லாம் காண முடியாது.
ம்
அந்த அதே நேரத்தில் வெளிநாட்டில் புலம்
அவர் நந்தகோபால் அவர் புனித என்ன பூமி ஏதோ ஒரு நாடகம் பிரபல்யமாக பல மேடைகள் ஏறியது.
ஓ அவர் ஒரே வானம் என்ற ஒரு சமூக நாடகம்.
ஆ ஒரே வானம்
அந்த நாடகத்தின் ஒரு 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 ஹீரோ, அதாவது கதாநாயகனாக செல்வம் அவர் செல்வரத்தினம் என்று செல்வன் என்று சொல்கிற அவர் நடிப்பார். அந்த நடிப்பில் உண்மையில் சிவாஜி கணேசனாக்கள் ஜெமினி கணேசன் நடித்தது ஒரு பாவம். அதே மாதிரி இங்கே இருக்கிற சிந்தாசன் என்று நடிப்பார் சமூக நாடகத்தில். அவரெல்லாம் தரம் அதே அதே பாணியில் அந்த பாத்திரங்களுக்கு ஏற்ற வகையில் நடிப்பினர்.
பாத்திரத்துக்குள் இறங்கி விட்டு இறங்கி அதை தத்ரூபமாக நடிப்பார்.
இறங்கி அந்த பாத்திரமாக மாறி நடிப்பார்கள்.
ம்
அப்படியெல்லாம் இருக்குது. பொதுவாக சொல்லப்போனால் மாணிக்கண்ண அண்ணாவியார் என்றவர் ஒரு இடத்துல ஒரு ஒரு கதாநாயகன், அதாவது நடுக்காத்தானுக்கு நடிக்கிறவருக்கு குழந்தை ஒன்று செத்து விட்டது.
ம்
அப்போ அவர் அன்றைய முப்பத்தொன்று முடியும் வரையும் வரையில் ஆண்டாக்கண்டி உடனே அவர் அவர் எங்களுடைய அப்பா தான் அண்ணாவியார் இருந்தார். அவர் உடனே தம்பி நீங்கள் தான் அதை நடிக்கணும் என்று சொன்ன உடனே அன்றைக்கு அவர் உடனே பகல் ஒரு சின்ன ஒத்தியை பார்த்துட்டு உடனே இரவு நாடகம் நடந்தது. அப்படியெல்லாம் திறமசாலிகள் திறமசாலிகள் இதையும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், க கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், கலையில் ஒரு ஆர்வம் உள்ளவர்கள், ஒற்றுமையாக எல்லாத்தையும் செய்வார்கள், குருவுக்கான மரியாதை செலுத்தக்கூடியவர்கள்.
திறமைசாலிகள், கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள், சேர்த்தினர்கள், அதான் முக்கியம்.
அதை அதை மேலதிகமாக சொல்ல போனால் குருவுக்கான மரியாதை, குரு ஒன்றை சொன்னால் செய்யக்கூடிய அப்படியான தத்துவமான ஆட்கள் இங்கே இருக்கணும். எங்களோட கிராமத்துக்கு இதை விட வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார் எங்களை ஜெயராசன் என்றார். அவர் காத்தானுக்கு நடிப்பார், க நடுக்காத்தான் நடிச்சின்னானுக்கு முச்சின்னானுக்கெல்லாம் நடித்தால் அது அப்படியே நடிப்பார். அவர் அவரெல்லாம் பாடுவார். ஆனால் அவங்க சும்மா நாங்கள் பார்க்க போனால் அவங்க எப்படி நடிப்பினோம் என்று யோசிக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் எங்களுடைய ஐயா அண்ணாவியாராக இருந்தால் அவர் ஒரு பாத்திரத்தை ஒருவருக்கு கொடுப்பாராக இருந்தால் அவர் அது அவருக்கு பொருத்தமாகனதா இருக்கும் என்று சொல்லி கொடுத்தால் அந்த பாத்திரம் சரியாக அதே
ம் அது டைரக்டர் என்று சொன்னால் அந்த நாங்கள் முன் முற்பட்ட காலத்திலே அண்ணாவியார் என்று சொல்வார்கள்.
சொல்றேன் தெரியும்.
அவர்களுக்கு தெரியும் இவருக்கு இந்த பாத்திரம் கொடுத்தா தான். அதான் சொல்வது, நாங்கள் நினைத்து நடிக்கிற பாத்திரத்தை விட டைரக்டர் கொடுக்குற பாத்திரத்தை நடித்தால் அந்த ஆக்கம் வெற்றி அளிக்கும்.
சரியா அது அது அந்த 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 பாத்திரங்களுக்கு வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள்.
ம்
சமூக நாடகமாக இருக்கலாம். அதே போன்று சிலாபத்தில் கமல் என்ற ஒரு அண்ணன் இருக்கிறார். அவர் சில நாடகங்கள் சமூக நாடகங்கள் நடித்தால் உண்மையிலே அந்த தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் முன் முன்னணி நடிகர்கள் கமலஹான ரஜ ரஜினிகாந்த் கமலஹாசனை விட ஜெமினி, சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் போன்றவற்றின் பாடங்களை பார்த்து அதுகளை பார்த்து அதே பாணியில் அதே பாவனைகளில் அவியலை போன்ற நடிப்பை நடிப்பின, பாட்டுக்கு வாயசப்பின அப்படியான கலைஞர்கள் உண்மையில் இப்போ நாங்கள் பார்க்கல. அது இப்போ சீரியஸ் நாடகங்கள் நாங்கள் இந்தியா நாடகங்கள் பார்க்குறோம்.
இப்ப பார்க்கிறார்.
அந்த கலைகளை மறைஞ்சு போய் கொண்டிருக்கு எங்கட இந்த இதாவது சிந்து நட கூத்து காத்தவராயன் நாடகம். இப்போ பார்க்குறது என்றால் எங்கேயும் ஒரு இடத்தை போடுவீங்க, இல்லை என்றால் போனாலே ஒரு சின்ன கட்டத்தை போட்டுட்டு கட் பண்ணிடுவார்கள். அதை
முந்தைய ஆலயங்களில் நேர்த்திக்கடன் மாதிரி அதை நேர்த்திக்கடன் வைத்து வருட வருடந்தோறும் மழை வர வேண்டும், மக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும், அந்த கிராமம் நல் நல்லாக வாழ வேண்டும் என்பதற்காக அம்மனுக்கு பீடை நீங்க வேண்டும் என்பதற்காக அம்மனுக்கு நேர்த்திக்கடன் வைத்து அந்த நாடகத்தை நடிப்பார்கள் பக்தி பூர்வமாக.
ஓ ஓ காத்தானு ஓ வாழ வேணும். இப்போ ஒரு பீடை நீங்கணும் அந்த கிராம வச்சு தான் அந்த கூத்தை நடக்கிறது. பக்தி பூர்வமாக விரதம் இருப்பார்கள்.
இன்றைக்கு அந்த பக்தி இல்லை.
திங்கட்கிழமையில அம்மன் நாடகம்னா திங்கட்கிழமையில தான் போடுவார்கள். அம்மன் நாள் என்றது திங்கட்கிழமையில அந்த நாடகத்தை உண்மையாக அரங்கேற்றுவார்கள்.
ம் அரங்கேற்றுவார்கள்.
அதில் புனிதத்தன்மை இருக்கும். கும்பங்கள் வைப்பார்கள். கும்பங்களை கொண்டு போய் அதில் மேடைக்கு முன்னால் வச்சு அதில் கும்பத்தை முன்னுக்கு தரிசித்து தான் ஒவ்வொரு நடிகர்களும் வெளியில நட நாடகத்துக்கு வெளிக்கிடு வருவார்கள்.
நாடகம் முடிந்து விடிய அப்புறம் அந்த கடைசி காத்தானுக்கும் ஆரியப்பாளைக்கும் தாலி கட்டுறதை மேடையில் நிறுத்தி அதை அப்படியே ஆலயத்துக்கு கொண்டு வந்து அந்த ஆலயத்தை
அப்படி அவைகளை ஆலயத்துக்கே அழைத்து கொண்டு வந்து ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் நடையில வந்து ஆலயத்தில் முடிவுறுத்தி தான் அந்த காப்பை சொல்லி அந்த அவைகள் இருக்கிற காப்புன்னு சொல்கிற அந்த தேவாரத்தை சொல்லி வெளிக்கிட்ட வாரார்கள். அதுக்கெல்லாம் உண்மையில் எங்களோட மக்கள் அந்த காலத்தில் நோய் நொடி இல்லாத அந்த தெய்வ ச நம்பிக்கைகள் தெய்வ பக்திகள்ன்றது எல்லாம் பொய்யல்ல, அதெல்லாம் உண்மைதான்.
உண்மை.
அதன்படிதான் அவர்கள் செய்கிறார்கள். இந்த
அப்ப இதே இந்த முற்பட்ட காலத்திலே இப்படி பொறுப்புள்ளதாகவும் பக்குவமாகவும் இருந்தார்கள்.
சின்ன
ஏன் அந்த இக்காலத்தில் அது செய்ய முடியாம இருக்கிறது?
இப் இக்காலத்தில் வந்து மக்கள் டிவிக்கு முன்னாலேயும் இப்போ மக்கள் போகிற இல்லை.
ம்
டிவியில் ஒரு ப நாடகத்தை வீட்டுக்கே இருந்து ஃபோனில் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம் சமைக்கும் போது கூட பெண்கள் சமையல் அறையிலும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்.
அதே மாதிரி வெளியில ஒரு ச பெண்ணை பார்த்து கொண்டே இருப்பார்கள். சம சம சமையலறையிலையும் வீடியோ இருக்கும், ஃபோனை வச்சு பார்ப்பார்கள். வீடியோ இந்த தொலைக்காட்சி பெட்டின்ற பாவனையும் குறைந்து விட்டது.
சமய சமையல் அறை குறைந்து விட்டது. சமையல் அறையில் நிற்கும் மனைவிக்கு கோலிலிருந்து கணவன் my darling happy birthday என்று அடிக்கிறார்.
அடிக்கிற ஓ நேரம் இல்லை.
நேரடியாக சொல்றதுக்கு நேரம் இல்லை.
குளிக்கிற ஒரு பிள்ளை சவுக்கரவங்க வந்து ஃபோனில் இருக்கிறது, வீட்டுக்கு இருக்கிற அம்மா பக்கத்து ஒரே காணிக்க கூப்பிட்டுற இல்லை, ஃபோனில் கேட்குற அப்படியான சந்தர்ப்ப காலங்கள் மா மாற்றமடைந்து கொண்டு போகுது.
அப்படி அந்த அளவுக்கு. அப்போ எப்படி எங்களுடைய காலம் மாற்றமடைந்திருக்கிறது
இன்னும் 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 மாற்றமடையும். இன்னும் காலம் போக போக இதுகளில் காரணங்கள் தெரியாது.
போக போக.
இப்போ
அப்போ நீங்கள் இப்போ என்ன இப்போ எங்களுடைய ஆரம்ப கால இந்த சிந்து கூத்துக்களை சிந்து நட கூத்துக்களை இப்போ மேடை ஏற்றலாமா ஏற்றலாத ஒன்று சொல்கிறீர்கள்?
ஏற்றலாம், ஆனால் ஏற்றலாம் நாங்கள் சில கட்டுப்பாடுகளை போட்டு இறுக்கமான கட்டுப்பாடுகளை போட்டு வெளியில் தெரியாமல் தான் நடிக்கணும். இப்போ நாங்கள் நாடகங்கள் வந்து நடிக்கல கனவே பார்த்து கொண்டிருப்பினேன். அது பழக்கத்துக்கு பார்க்கவே ஒன்றாலும் ப திரைப்பட அந்த அந்த நாடகத்தின் அரங்கேற்று வந்துட்டு அரைவாசி ஜனம் பழக்கம் பார்க்க வரும்.
பழக்க பழக்கம் பழக்கம்
ஒரு காணிகளை கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கருக்கு சனம் இருந்து வெள்ளோ வெள் வெள்ளுடுப்பு போடுறாண்டு வரும், பல பேர் வரும்.
அது பழகுற போதே வருவேன் ஒத்திய
ஆனால் அங்கே வெளியிலேயே ஒன்றும் தெரியும் யார் நடிக்கிறான்னு கரிமை கேட்க. மற்றது அரங்கேற்றம் வந்து வாரசனத்துக்கு வேற யார் இவர் யார் யார் இதுக்கு நடிக்கிறது இவர் இருக்கிறது தெரியாது. அப்போ அந்த அரங்கேற்றத்தை ஒப்பனைகள் சரியாக இருக்கும்.
என்னென்னா அவ்வளவுக்கான ஒப்பனைகள் சரியாயிருக்கு.
அப்போ இப்போ நாங்கள் அது மாதிரி ஒரு ஒரு மறைமுகமாக ஆட்களுக்கு தெரியாமல் பழகி, இப்போ வெளியில் நாங்கள் முந்தி வாங்கி பழக்கிற வீடியோ எடுத்துடுவார்கள், ஃபோனுகளில் வீடியோவில் எடுத்து வெளியில் உடனே விடுவார்கள், இது இந்நேரம் இதுக்கு நடிக்கிறேன்.
ம் ம்
ஆனால் நாங்கள் அப்படி இல்லாமல் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டமாக பழக்கி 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 எடுத்து முழுக்கத்தை ஒரு நாளைக்கு ஒத்திகை ரகசியமாக பார்த்து வெளியில் விடக்கூடிய வாய்ப்பாகத்தான்
ம் பழகி அது ஒரு இளைஞர்கள் இப்போ போன் வச்சுக்கிற இளைஞர்கள் யுவதிகளுக்கு அதை விழிப்புணர்வு மாதிரி ஒருக்கா சொல்லி ஏற்படுத்தி இப்படித்தான் நாங்கள் முந்தி செய்த நாங்கள் இப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு சமூகத்துக்கு இடையில் அதை செய்யும் போது சமூகத்துக்கு இடையிலான ஒரு ஒன்று கூடல்களை வைத்து அதன் மூலமாக அதை செய்து இப்போ முன் முன்பு காலங்களில் நாங்கள் அந்த மேடைகளில் போடும்போது இலவசமாகத்தான் அந்த சிந்தனை கூத்துக்கள் எல்லாம் போட்டார்கள்.
ஏற்படுத்தி சொல்லி இது.
அது நேர்த்திக்கடனுக்காகத்தானே போட்டார்கள்.
மற்றது அதை விட முந்தி இந்த சிந்தனை கூட்டுக்கு உடுக்கு ஹார்மோனிய பெட்டியெல்லாம் பாவிக்கிறது.
ம் உடுக்கு பாவித்தார்கள்.
இப்போ மிருதங்கம், எங்களுடைய அண்ணன் மிருதங்கம் தான் கொண்டு வந்து ஆட்டுக்கு அடிப்பார்.
மிருதங்கம்.
அவர் எங்கள் சிவவாதம் எங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிற அவர் மிருதங்கத்தை தான் அதுக்கு பதிலாக பா
ம் ஆனால் அது அதுக்கு பேர் போன அந்த தாளம்னு சொன்னால் அது உடுக்குத்தான்.
உடுக்குத்தான். மற்றது ஹார்மோனியம், ஹார்மோனியத்துக்கு பதிலாக இப்போ ஓக்கனை பயன்படுத்துவார்கள்.
ஏன்னு சொன்னால் அம்மன். ம்
அந்த ஹார்மோனியம் என்றால் ஆட்களுக்கு தெரியாத சத்தம் இருக்குது.
தெரியாது.
சில தாளம் தாளங்களுக்கு இல்லை, தாளக்கு சில வேளை தாளம் இல்லாத தாளம் தெரியாமல் தாளங்களை இந்த ஓசை, இப்போ நாங்கள் எடுக்கிற தாளங்கள் பழைய மாதிரி ஓசை எழுப்பாது.
ம் ம் ம்
முந்தைய தாளங்கள் கிட்டத்தட்ட நாலு கிலோ ரெண்டு மூன்று கிலோமீட்டருக்கு அங்கால அந்த தாள சத்தம் மட்டும் சக் சக்கண்டு கேட்கும். இப்போ அப்படி தாளங்கள் இல்லை, தாளங்கள் சவுண்டு குறைவு, உடுக்குகள் குறைவு.
ம்
உடுக்குன்றதால் இப்போ இருக்கிற தெரியும், உடுக்குன்ற சாமான் இப்போ இல்லை.
ஆனால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இப்பவும் அந்த பாரம்பரியங்களை பேணி வருகிறார்கள்.
ஓ கோயில்களுக்கு
என்னென்றால் நாட்டிய பழங்கியல் மன்றம் என்று சொல்லி ஒரு மன்றம் இருக்குது. அது அரசு உத்தியோகத்தர்களால் நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாடகங்கள் ஒவ்வொரு ஆலயங்களையும் இப்போ மக்கள் கூப்பிட்டு அவர்களை அரங்கேற்றுகிறார்கள்.
ஓ மற்ற இப்போ சில இப்போ வடமராட்சியை பொறுத்தவரை சில கோயில்களில் உடுக்கில் காவடியாடுற சட்டமும் இருக்குது. ஒரு பாட்டை பாடி உடுக்கிலே அடித்து அடித்து த அம்மன் பாட்டை பாடி உடுக்கி அடித்து ஒரு காவடியாடுற கட்டங்களும் இருக்குது. ஆனால் எங்களோட பக்கங்களே அது மிகவும் குறைவு. இங்கே வேறு மூலங்களுக்கு தான் நாங்கள் காத அந்த காவடியாடுற உடுக்க பாவிக்கிற குறைவு.
சரி, இப்போ நீங்கள் இப்போ ஒரு அண்ணாவியாரின் மகன், உங்களுக்கும் அந்த அந்த கலைகளின் ஒரு ஆர்வங்கள் அதனுடைய திறமைகள் இருக்கும். எனக்கு ஒரு விருப்பம் என்னென்னு சொன்னால் இந்த காத்தவராயன் கூத்துல தர்க்க பாடல்கள் இப்போ ஒன்றில் அம்மனுக்கும் மகனுக்குமா இருக்கும், அல்லது சிவனுக்கும் கிருஷ்ணருக்கும் அந்த தர்க்க பாடல் என்றால் உங்களுக்கு புரியும், எங்களுக்கு புரியும், உங்களுக்கு புரியும்.
ஆ ஓ தெரியும் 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 தெரியும்.
அந்த ஏதாவது ஒரு தர்க்க பாடலை பாடி காட்டலாமா? இரண்டு பேருக்கும் உரிய பாடல்களை பாடி காட்டலாம்.
ஓ பாடலாம். அது சாதாரணமாக
ஒரு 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 இரண்டு இரண்டு வரிகள்.
இது பாடலாம் நீங்கள் கேட்குறீர்கள், உங்களுக்கு எது விருப்பம்னு கேளுங்க, நான் டக்குன்னு அந்த இடத்துக்கு
எனக்கு அந்த அம்மனுக்கும் காத்தானுக்கும் அந்த காத்தான் வந்து கல்யாணத்துக்கு அம்மனை தனக்கு திருமணம் ஓ
ஆ ஆ ஆ முதல் முதல் கேட்குறது. அப்போ அப்போ காத்தவராயன் வந்து அவரோட மாமன் பள்ளிக்கூடத்திலெல்லாம் படிச்சுட்டு வருவார்.
ம்
வரேக்க தான் அவர் அந்த வரேக்க தான் அவர் அந்த ஆரியப்ப மாலையை இந்த குளிக்கிற தடாகத்தால் தாண்டி வின அவரும் அவற்றை தோழன் சின்னான் என்றும் அந்த வரைக்க அவர் வந்து அதை பார்த்துட்டு அப்போ அப்போ அவர் என்ன சொல்கிறார் என்றால், மஞ்சளல்லோ தம்பி மணக்குதடா எனக்கொரு மதிமயக்கம் ராசா கொள்ளுதடா, என்று அவர் பாடைக்கு அவர் தோழனை பார்த்து போல தோழஞ்சன் மஞ்சளல்லோ அண்ணா மணக்குதென்று நீரும் மதிமயங்கி அண்ணா போக வேண்டாம், அத்தரல்லோ சின்னான் மணக்குதடா எனக்கு அதிமயக்கம் ராசா கொள்ளுதடா என்றார்.
ஆரியப்பு மாலை மஞ்சள் மணக்குது அந்த தோழனை பார்த்து
அத்தரல்லோ அண்ணா மணக்குதென்று நீரும் அதிமயக்கம் அண்ணா கொள்ள வேண்டாம், ஆர்குளிக்கும் தம்பி கங்கையடா இது ஆறாய் பெருகி இங்கே ஓடுதடா, ஆயிரம் வேதியர்கோர் அண்ணாவே அவள் ஒரு அருமை திருமகளாம் அண்ணாவே, அவள் குளிக்கும் தன்னா கங்கை இது இப்போ ஆறாய் பெருகி இங்கே ஓடுதண்ணா அப்படி பாடுறார். அப்ப அவர் இதை மாரியப்ப மாலை தண்ணி படுறதண்டி இதை தான் சொல்றார் ஆரியப்ப மாலை.
ம் அப்ப அந்த ஆரியப்பு மாலை குளிக்கிற அந்த கங்கை
அப்ப அதை அதை கண்டுட்டு தான் இதை இப்போ அம்மாட்ட கேட்க போகிறோம்.
இதை வந்து இப்ப அம்மாட்ட கேட்க போறேன்.
அம்மாவை கொண்டு இருத்தி அவர் பூசை செய்து மலரால மலரால பூசை செய்து இந்த நமஸ்காரம் ஓ நமஸ்காரம் செய்து கேட்க போறார்.
பூசை செய்து இப்ப சொன்னால் ஐஸ் வைக்கிறது
என்னோட்ட பெற்றவள தோழரெல்லாம் அம்மா இழந்தாரி அம்மாமார்களென அம்மா காய்க்கும் நல்ல பூக்கும் நல்ல நல்ல பருவம் அம்மா மகனார் பிஞ்சு விடும் நல்ல வேலை எது நீயும் பூக்கும். அப்ப அதை தாய் சொல்லுவா, நீ இப்போ உன் குழந்தை திரும்ப படிச்சுவான்னு சொல்லி அவர் அப்படி இல்லைன்னா அப்பதான் அவர் கேட்கிறார். க
அந்த
அவர் அதில் சொல்றார், வரேன் சொல்றேன் கட் பண்ணி. ஆ ஆ என்றும் நல்ல மகனே குழந்தையடா உன்னை எடுக்கிடுவார் சின்ன கை குழந்தை அம்மா ஏந்தி கொண்டு அம்மா போவாயானால் என்னை இடர்பட்டு கீழே நீ போட்டிடுவாய், அம்மா தாங்கு நல்ல மகனே குழந்தையடா மகனார் வாரி பண்ண ராசா கூடாதடான்னு அவ பாடுவா. இல்லை அவ சொல்வார், கல்யாண காலமும் வந்ததம்மா மகனார் கல்யாணம் பண்ணும் நேரம் இதென்ன கல்யாண காலமும் வரவும் இல்லை நீயும் கல்யாணம் செய்ய நாடும் இல்லை என்று அம்மா கொடுக்கத்தான்.
ம்
அதுக்கு பிறகு அவியல் அதில் அவர் எனக்கு உனக்கு மச்சாள் இருக்கிறாள் அவளை கட்டி கருப்பாசி சிவப்பாசி என்று அவர் கன விஷயங்களை சொல்லி அவர் பேருந்து ஒரு கட்டுப்பாடை போட்டு அவர் அந்த தேவடிகள் வீட்டுக்கு விடுறார்.
போட்டு ம்
அப்படி நிறைய பாட்டுகள் தர்க்க பாட்டுகள் வரும். அதுகள் நாங்களும் அதுகளை எங்களோட கொப்பிகளை பார்த்து தான் ஞாபகப்படுத்தி செல்லணும்.
சொல்லணும்.
திடீரென்று நீங்களும் கேட்க கேட்க நாங்கள் அது வேறு அது ஒருக்கா பார்த்துட்டோம் என்றால் அந்த இல்லைன்னா நீங்கள் அந்த சந்தர்ப்பங்களை சொன்னால் நாங்கள் அதை படிக்கிறோம்.
அது திடீரென்று நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து கேட்டேன் இங்கே நானும் யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு மாவட்டம் வந்த இடையில் இவரை கண்டபோது இப்படி ஒன்று செய்யலாம் என்று உடனடியாக கேட்டு உடனடியாக வந்தால் அந்த பாடங்கள் ஞாபகமும் இல்லை. அந்த இப்போ நான் நினைக்கிறேன் இருபத்தஞ்சி முப்பது வருடங்களுக்கு முன்பாக ஓ
திடீரென்று பதினஞ்சு இருபது வருஷம் வரும். அப்போ இருபது வருஷம் வரும். அதுக்கிட்ட நாங்கள் அதில் புத்தகங்களை பார்த்து சில பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் இப்போ நான் கிட்டடியிலே எங்களோட மச்சாள் ஒரு ஆள் டிங்கோவில் இருக்கிறான். அவள் அந்த அதை எழுதி தர சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஒரு சின்ன கட்டத்தை நான் எழு அவளுக்கு ஃபோனிலே அனுப்பி அவள் அங்கே அதை பரிச்சை பண்ணி நாடகம் நடிச்சிருப்பான்னு நினைக்கிறாங்க. அவள் நடிப்பு அவள் பழகியிருப்பாள்.
ம் பாடசாலை வழியே இப்பொழுது இருபது நிமிஷம் இருபது பதினஞ்சு நிமிஷத்தை சுருக்கமாக.
அவன் அவ ஆற்றல் உள்ளவ. பத்து நிமிஷம் அந்த பள்ளிக்கூடத்தில் திரு அவள் செய்திருப்பாள். அவன் கட்டிக்காரு செய்யக்கூடியவங்க நம்ம அந்த மாதிரி தான்.
ம் ம்
அப்போ அப்படி சில பேர் கேட்டால் நாங்கள் அதெல்லாம் உண்மையில கொடுத்து உதவுறது. ஏனென்றால் பாரம்பரியங்கள் எப்பவும் பாதுகாக்கப்படணும், மக்களுக்கு அதை மறக்கக்கூடாது, இளம் சமூகம் அதுகளை எதிர்பார்த்து நிற்கணும்.
ம்
முந்தி காத்தான் கூத்தண்டா இளம் மட்டங்கள் விடாது.
ம்
இப்போ இளம் மட்டங்கள் படம் நடிக்க கூப்பிட்டாலும் பெறாது.
பெறாது.
ஏனென்றால் அவைகளுக்கு வேறு திசையிலே வேற திசையிலே அவைகள் இப்போ போய்கொண்டிருக்கணும்.
கோழிகள் வேலை போய்கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ அவைகள் கலைன்ற நாட்டங்கள் இல்லை.
கலையின் நாட்டங்கள் குறைவடைந்தது.
அவைகள் கலையை பற்றி நாங்கள் சொன்னால் அவைகளுக்கு அது சின்னனா இருக்கும் கலை. அப்போ இப்போ நாங்கள் இப்போ இந்த கலைஞர்களாக இருக்கிற இப்போ பெரிய நடிகர்களாக இருக்கிறார்கள் எல்லாரும் இப்போ சிவாஜி கணேசன் ஆகட்டும் எம்ஜிஆர் அவைகள் முதல் நாடக கலைகளில் இருந்து வந்து தான் அவைகள் இந்த திரைப்படங்களில் பிரபலியமாகி இப்போ பிரபலிய நட நாடகங்களை நடித்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வேற இப்போ ரஜினிகாந்தாக்களாக கூடி இப்போ திரைப்படத்தை நடிச்சாலும் அவர்களும் சில படங்களில் நாடகங்களில் தான் அவைகள் திறமையாக இருக்கணும்.
நாடகத்திலிருந்து தான்
நடக்க படத்திலே ஒரு நாடகத்தை நடி இல்லை அவ நாடகத்தோட இப்போ அவைகள் நான் படத்திலையும் அவைகள் நாடகம் நடிப்பினே அது நல்லா இருக்கும் படத்தை விட.
அடிப்படை அவர்களுடைய நாடகம் தான். ம் ம்
அப்படி ஒரு நல்ல விஷயம். இப்போ நாங்கள் இன்னும் பல ஹரிச்சந்திரா நாடகம் நடிக்கலாம். அதில் ஹரிச்சந்திரன், சந்திரமாதி, புள்ளிய பாம்புதுன்றது அப்போ அதில் எல்லாம் நல்ல சாரீரங்க நல்ல பாட்டுகளுக்கா தில்லாம்.
ம்
அதில் லோகிதாசன் படிக்கிற பாட்டெல்லாம் உண்மையில மக்கள் அழுவார்கள். முன்னே இருந்து நாங்கள் அது லோகிதாசன் என்கிற படியாக நடிப்பான் நடிச்சா அந்த முள்ளுக்கு இருக்கிற மக்கள் அழுவின தில்லா. அதில் ஒரு கட்டம் இருக்குது. அவர் அந்த தெப்பொகைய போவார்.
தெற்ப கொய்ய போய்
போகக்குள்ளே அவருக்கு பாம்பு அடிக்கும். அப்போ அவர் தெப்பொகையக்கு ஒரு பாட்டு பாடுவார்.
பாம்பு
தில்லாந்தேதே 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 தில்லாம் தில்லாம் தேடி தில்லாந்தேதே தில்லாந்தேதே தில்லாம் எல்லாம் முனி தோதோ காசீசா உந்தன் அருளோ இப்பூதரில் தெற்பை கொழிய விட்டாய் வீதி வசமோ பாவிதயவில்லாதென்னை பாலன் என்றும் அறிந்து பறித்து வர சொன்னார் தெற்பை பறிக்கிறேன் நான் சிவமே. அப்ப அதுல அவருக்கு பாம்பு கடிச்சிடும். பாம்பு அடிச்சோன்னு அவர் பாடுவார். கால் சோறுது கை சோறுது கண்கள் இருளுதம்மா பால் குடித்த நாவும் பல்லும் பற்றி கெட்டுதம்மா, மறையோன் கையில் உன்னை விட்டு மறையலானே அம்மா என்று பாடுவார்.
பற்றி கிட்டுதம்மா. ம்
அப்படி அது உண்மையில ஒரு சுருக்கமாக இருக்கு.
சுருக்கமாக
அதை பார்க்க மக்கள் உண்மையிலே அழுவார்கள், தத்ரூபமாக இருக்கும்.
தத்ரூபமாக இருக்கும்.
அப்படி சில சின்ன பிள்ளையெல்லாம் அந்த லோகிதாசனுக்கு பட்டால் எங்களோட மச்சால் எல்லாம் ஒரு லோகிதாசனுக்கு நடித்தவர். சின்ன நான் இருக்க கோயில வதனி என்று எங்கள் மச்சான் சூப்பராக நடிப்பாள். அந்த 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 பாத்திரத்தை மக்கள் பார்த்து அழுவார்கள். அப்படி எல்லாமே
கலை கலை அப்படியே பரம்பரை பரம்பரையாக குடும்பம் குடும்பமாகவே வந்திருக்கிறது.
வந்திருக்கு. என்ன ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதில் செய்தால் அவைகளும் அதில் பங்கு பெற்ற சின்ன நிறைய பேருக்கு விருப்பம் இருக்குது.
ஆனால் நான் விருப்பம் இருக்கு.
ஆனால் நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டு மக் வார பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வச்சு நடிக்கக்கூடியதாக யோசிக்கிறோம்.
சரி திரு சிவபதி அவர்களே, நீங்கள் இதுவரை நேரமும் உங்களுடைய அந்த சிந்து நடைக்கூத்து காத்தவராயன் பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். மற்ற நான் முதல் உங்களுக்கு இந்த பேட்டிக்கு முன்பாக நான் பேசிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் அந்த ஹரிச்சந்திரா மயான கண்டம் பற்றியும் பேசினீர்கள். சேனாதி ராஜா அவர்கள் ஹரிச்சந்திரன் சேனாதி என்பவர் ஹரிச்சந்திரன் நடிக்கின்ற போது சந்திரமதியாக சுகுமார் என்று சொல்லியும், மற்றது உங்களுடைய தந்தையார் ஒரு பாத்திரம் நடித்ததாகவும் சத்தியகீர்த்தி ஏதோ சொன்னீர்கள் நடந்ததாகவும், அந்த அந்த ஹரிச்சந்திரா மயான கண்டத்தை பற்றி கொஞ்சம் கூறுங்கள் பார்ப்போம்.
காலண்டை அதை பற்றி சொல்றது என்றால் அதுவும் மிகவும் மெல்ல மிகவும் சு சுவாரஸ்யமான மிகவும் எழுச்சியான ஒரு நாடகம். அதில் சே எங்களுடைய ஒரு அண்ணதான் சேனாதி என்று சொல்லி அவர் ஹரிச்சந்திரருக்கு நடித்தார். அவர் ஹரிச்சந்திரன் தான் உண்மையாக வந்து நிற்கிறார். சுகுமாரன் என்று எங்களுடைய ஒரு அண்ணர், அவர் அவர்கள் இருவரும் அவரும் மரணித்து விட்டின. சுகுமாரன் சந்திரமதிக்கு நடிப்பார். எங்களுடைய ஐயா க காலகண்ட ஐயருக்கு நடிப்பார்.
அண்ணாவியார்.
அண்ணாவியார் அவர் காலகண்ட ஐயருக்கு நடிப்பார். மாணிக்கண்ண சத்தியதிக்கு நடிப்பார்.
ம்
அந்த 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 கட்டங்கள் எல்லாம் மிகவும் மிகவும் மக்கள் விரும்பி பார்க்கிற ஒரு கட்டம். அது எங்கே இருந்தாலும் செம்மலையில் கூத்து அந்த நடந்தால் பார்த்துட்டு பேருந்து அடுத்த நாள் கொக்குத்தோட நடந்தால் முழு பேரும் அங்கே பஸ்ஸில் ஏறிப்போ ஒரு நாள் முழுக்க படுத்து கிடந்து அடுத்த நாள் விடியும் வரையும் காத்திருந்த பஸ்ஸுக்கு பருவினம்.
ம்
அவையிலெல்லாம் சிறப்பான சிறப்பான நாடு. ஆ அப்போ அப்படி அதில் லோகிதாசனுக்கு யோகநாதன் என்ற படி சின்னவன் நடித்தார். அது நல்ல மற்ற கோயிலவதனை நடித்தார் எங்கட மச்சால் அவன் ஒரு அவ எல்லாம் நல்ல ஒரு நடிகர், பாட்டுக்கு நல்ல ரசையான பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சிறு வயதில் இருக்க லோகிதாசனுக்கு நடித்தால் அந்த அபிநயங்கள் எல்லாம் சரியாய் காட்டி அப்படி நடிப்பினேன். அப்படியான ஒரு நாடகங்களை இந்த காலத்தில் நாங்கள் உண்மையில பார்க்க இயலாது.
பார்க்க முடியாது.
ஹரிச்சந்திர நாடகம் என்றால் சிலருக்கு தெரியாது. அந்த ஹரிச்சந்திரன் சத்தி சத்தியம் தவறாதவன், அவன் அப்படி நடந்தவன் என்றதுக்கு இப்போ வரலாறுகளில் கூடி நாங்கள் அப்படி படிக்க படிக்கிறோம்.
பார்க்கலாம்.
இப்போ முந்தி பள்ளிக்கூடங்களில் சிலது அதுகளெல்லாம் சொல்லித்தன சத்திரா சாவித்திரி வரலாறு, வள்ளி திருமணன் வரலாறு, அதுகளெல்லாம் இப்போ நாங்கள் பார்க்க நாடகமாக பார்க்க இல்லை, படங்கள்லாம் பார்க்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திர மயானகாண்டம் அந்த நாட்டார் வழக்கியல் மன்றத்திலிருந்து எங்களுடைய விமலநாதன் சார்ன்னு சொல்லி அவர் இப்போ நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்
ஆனால் உண்மையில் நீங்கள் சொல்கிற போது அந்த வைரமுத்து அவர்களுடைய நடிப்பை விட மிஞ்சினதாக இருக்கும் போல் தெரிகிறது.
பிவி ஓ பிவி We வைரமுத்துவோட சேர்ந்து நடித்தாள் எங்களுடைய அப்பா.
உங்களுடைய Harishchandra மயானகாண்டம் நடித்தார்கள்.
எங்களுடைய அப்பா அண்ணாவியார் இருக்கிற அவர் வைரமுத்துவா கூட சேர்ந்து நாடகம் நடித்தவர்.
ம்
அவைகளுக்கும் வைரமுத்துக்கும் நிறைய எங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அவைகள் காரணத்தில் எங்களுடைய கலை தொடர்புகள் இருக்குது.
தொடர்பாடு கலை அப்படியே மாதிரி வந்திருக்கிறது.
திரவியநாதன் என்ற ஒரு ஒருவர் அங்கே நடிப்பார், மற்ற சந்திரனி நடிப்பார்.
ரவிநாயகன் சந்திரமதிக்கு நடிக்கிறது.
மற்றது இன்னொருவர் இருந்தவர் அங்கே நெல்லியடியில் சம்பந்தப்பட்டவர். அவர் அவர் பின் ஹரிச்சந்திரன் முன் ஹரிச்சந்திரன், அதுலேயும் ஹரிச்சந்திரா பூரண ஹரிச்சந்திரான்னு சொன்னால் அது முழுக்க இருக்கும். மயான கண்டம் தான் நாங்கள் கூட நடிக்கிறது, அதில் ஆக்கள் குறைவு.
சம்பூர்ண ஹரிச்சந்திரான்றது விடிய விடிய போட வேணும்.
ஹரிச்சந்திரா என்றால் ஆ விடிய விடிய சம்பூர்ண ஹரிச்சந்திரா என்றால் அது விடிய விடிய முழு நாடகம். நாங்கள் மயானாண்டம் பின்ன அது ரெண்டரை மணி நேரத்துக்குலாம் பிற்பக்கா பிற்பாகம் மட்டும்தான் நாங்கள் நடிக்கிறது.
மயான காண்டம் மூன்று மணி நேரத்துக்குள் போட முடியும்.
அதெல்லாம் நல்ல சுவாரஸ்யம். அதுக்கெல்லாம் நடிகர்கள் இங்கே இருந்தவர்கள் உண்மையாக நடிக்கக்கூடியவர். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லலாம். என்னென்றால் இதை திரும்ப எடுக்கிறதுக்கு நிறைய காலங்கள் நேரங்கள் எடுத்து நாங்கள் இதை தொடர்ந்து கொண்டு வரணுமென்றதான் எங்களை இதை மக்களுக்கு கொண்டு வரணுமென்றதான் எங்களுடைய அவா.
கொண்டு வர முடியும்
அதே மாதிரி உங்களோட முருகன் சின்னாவின் ஊடகங்கள் இதுக்கு உதவி புரிஞ்சிருக்கு. இவைகளோட நாங்கள் அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்றது நாங்கள் சொல்கிறோம்.
நிச்சயமாக. உங்களுடைய அந்த கோரிக்கைகள், உங்களுடைய அந்த நினைவுகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நாங்களும் இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம்.
ஓ நன்றி நன்றி. விரைவில் நாங்கள் அதை செய்வோம்.
விரைவில் செய்யணும். ஏன்னு சொன்னால் கலைகள் அழிந்து விடக்கூடாது எங்கள்ட மத்தியிலேருந்து. அது பரம்பரை பரம்பரையாக வர வேண்டும். அது அந்த எங்கள் தமிழர் பாரம்பரியத்தில் ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. கலை என்ற பகுதி ஒரு பிரதானமான பொக்கிஷமாக இருக்கிறது. அந்த பொக்கிஷத்தை காக்க வேண்டியது உங்களை போன்ற கலைஞர்களால் தான் அது முடியும். அது நீங்கள் அந்த பரம்பரை பரம்பரையாக அதை காக்க வேண்டும், அதனை பக்குவம் படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் அதுதான் இந்த கலைஞர்களை கண்டுபிடித்து, கலைஞர்கள் மறைவாக இருக்கிறார்கள் இப்போ, அவர்களை கண்டுபிடித்து நாங்கள் இதை வெளிக்கொணர்வோம் என்ற ஒரு ஊக்கத்தின் மத்தியில் தான் நாங்கள் இப்படியான எங்களுடைய ஊடகம் மூலமாக இதை நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை நேரமும் நான் உடனடியாக வந்து நான் திடீரென க கண்டவுடன் எனக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்தது, இவரை பேட்டி காணுவோம் என்ற கேட்டவுடன் ஓம் என்று சொல்லி இன்றைக்கு அவருடைய அன்னையாருடைய இன்றைக்கு சித்திர பௌர்ணமி விரதம், அவர் நோன்பிருந்து கொண்டு அந்த நோன்பின் மத்தியிலும் நான் கேட்டதுக்கிணங்க அந்த கலைகளின் வெளிப்பாட்டில் உள்ள ஆர்வத்தினால் எமக்கு அந்த பெட்டியை தந்திருக்கிறார். மற்ற செம்மலை கிராமத்தில் செம்மலையில் உள்ள அந்த கலைஞர்களை ஞாபகப்படுத்தி இப்போ அவர் சொல்லியிருந்தார், தன்னுடைய மாமாக்கள் இருந்தார்கள் என்று சொல்லி மாமாக்களை சொல்லி மற்ற எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற அந்த director S N T N Gopal அவர்களை ஞாபகப்படுத்தியிருந்தார்.
T N Gopal அண்ணாவியார்.
எங்களுடைய ஒரு நல்ல அண்ணாவியார் மாணிக்கம் ஐயா அவர்களையும் ஞாபகப்படுத்தியிருந்தார். மற்ற எங்களுடைய நடிகர்கள் செல்வம் செல்வம் என்ற ஞாபகப்படுத்தியிருந்தார். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு கலைஞர்களை ஞாபகப்படுத்துகின்ற போது அந்த அந்த அவர்கள் நடித்த அந்த பாத்திரங்கள் அவர்களுடைய அந்த மன கண்ணில் ஏற்படுகிறது, அப்படியே தெரிகிறது. அவருடைய தத்ரூபமாக அவர்கள் அந்த காலத்தில் நடித்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் நேரம் வருகின்ற போது அவர்களையும் சேர்த்து நாங்கள் பேட்டி காணலாம் என்ற ஒரு நோக்கத்தில் இத் இதுவரைக்கும் எங்களோட எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்து தான் தன்னுடைய நேரத்தையும் பாராது என்னுடன் இணைந்து கொண்டதற்கு மீண்டும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன் கிருஷ்ணன் சிவபதி அவர்களே. நன்றி. எங்களுடைய ஊடகம் ரீதியாக முருகன் சின்னா ஊடாக நாங்கள் நன்றி சொல்வதில் பெருமைப்படுகிறோம்.
எனக்கும் இந்த இடத்திலே முருகன் சின்னா ஊடகம் ஊடாக இந்த கலை கலாச்சாரங்களை மீளவும் முற்கொண்டு வரணும் என்றது ஆசையோடு அந்த முற்போக்கு சிந்தனையோடு வந்த முருகன் சின்னா ஊடகத்துக்கும் எனது தந்தையார் சார்பிலும் கலைஞர்கள் சார்பிலும் நன்றி.
நன்றி.